ஆனா bihar ல Congress க்கு பயங்கரமான தோல்வி, tamil nadu ல அது எதிரொலிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Congress ஆனா இங்க நிறைய சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுக ட்விட்டர்ல அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, Congress அதிகமா சீட்டு கேட்கக்கூடாது, இவங்களுக்கு கம்மியா தான் கொடுக்கணும், அவங்க கூட்டணி வேணான்னு கூட சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. Congress ரொம்ப பாதிக்குதானே இது?
இல்லை, அப்படி ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் Congress வந்து லாஸ்ட் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வாரமாவே டிவிகேவோட போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க சைட்லேயே ஒரு கருத்து இருந்துச்சு.
ம்.
நிறைய அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பாப்புலராக இருக்கவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இல்லைங்க போதுங்க dmk டிவிகே பக்கம் போகலாம், எங்களுக்கு டிவிகேவும் ஒரு ஆப்ஷன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அது வந்து திமுக காரங்களை கண்டிப்பாக ஒரு கோவப்படுத்தியிருக்கும்.
ம்.
அவங்கள ஒரு எரிச்சலாக்குற மாதிரியான ஒரு விஷயம் தானே. வெயிட் பண்ணியிருப்பான் மாப்பிள்ளை வருவடி bihar election முடியட்டும் உனக்கு இருக்கு அப்புறம் அப்படின்ற மோட்ல தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் வச்சு செய்யறது கிரிட்டிசைஸ் பண்றது தாண்டி அவங்க சில விஷயங்களை ஆதாரப்பூர்வமா எடுத்து போட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க Congress.
ம்.
என்னன்னா, இப்போ மாணிக்கம் தாகூர் அவர் வந்து சில கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியாவில் தெரிவிச்சிருந்தார். அதை கோட் பண்ணி மாணிக்கம் தாகூரை டேக் பண்ணி நிறைய பேர் நிறைய வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, விருதுநகர் எலெக்ஷன் அங்க தெரியும் எவ்வளோ நெக் டு நெக் ஃபைட் வந்துச்சு.
ம்.
விஜய் பிரபாகரன் வந்து எவ்வளோ லீடிங்ல இருந்தாரு. எப்படியோ தப்பிச்சோம் ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் மாணிக்கம் தாகூர் அங்க ஜெயிச்சாரு.
ம்.
அந்த தொகுதியில எந்த அளவுக்கு Congress வந்து பூத் கமிட்டியில ஆட்களை போட்டிருந்தாங்க, அவங்களோட பிஎல்ஏ மெம்பர்ஸ் எந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்தாங்க, இல்லை இருந்தாங்களா இல்லையான்றது அளவு எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேயே இருக்கும், யார் வந்து அங்க இருந்தாங்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்து போட்டு இதுதான்ப்பா அவங்க நிலைமை tamil nadu ல, ஒரு பூத் கமிட்டியில ஒரு ஆள் போட முடியல உங்களால, உங்களுக்கு வந்து நாற்பது சீட்டு கேக்குதா, கொடுக்கறத வாங்கிட்டு கம்முன்னு போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க திமுக காரங்க எல்லாருமே பேசுறாங்க.
ம். ம். அது. ம். ம். ம்.
ஆனா இந்த சண்டை எப்படி போகும், இதனால வந்து திமுக Congress ஐ வந்து வெளியேற்றிருமா, இல்லை அந்த கூட்டணி உடஞ்சிருமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நடக்காது கண்டிப்பா.
ம்.
பட் ஆனா என்னன்னா, இதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது.
ம்.
இதுக்கப்புறம் யாரா பேசுவீங்க, என்ன சொன்னீங்க, டிவிகேவா, எவ்வளவு நாற்பது சீட்டா, போனதை இருபத்தஞ்சு கொடுத்தோம், இந்த முறை கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க.
ம். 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 வெறும் சட்னி தான் அப்படின்ற மாதிரி இருக்கா? ம்.
அது வந்து ஓரளவுக்கு அந்த பார்ட்டிக்கும் போகும், அங்க இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கான மெசேஜ்.
ம்.
அதே நேரத்துல திமுகவை இதை பார்த்து வெளியில இருந்து மற்ற அதிமுக, டிவிகே, BJP ஆட்கள்லாம் இவங்கள ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கான ஒரு கவுண்டரா தான் நான் இதை பார்க்கறேன்.
ம். ஆனா நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு தான் Times of India ல ஒரு செய்தி வெளியேறினது. என்னன்னா, tamil nadu Congress வந்து ஒரு குழு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல போயிட்டு தாவேக்காவோட கூட்டணி வைக்கலாமா வேணாமான்னு கேட்டு வர போறாங்க. அது கரெக்டா எலெக்ஷன் அன்னைக்கே, ரிசல்ட் அன்னைக்கே வெளியான நியூஸ் அது. அதுக்கப்புறம் தவெகவா Congress அப்படிங்கிறது ரொம்ப நாளா போயிட்டு இருந்த ஒரு நியூஸ் தான். ஆனா இப்போ என்னன்னா, நீங்க சொல்றீங்கல்ல இதுக்கு மேல கேப்பியா அப்படின்னு அடக்கி வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி, இது வந்து தலைவர்களுக்குள்ள ஒரு மாதிரி ஜெல்லை இருக்கு. அதாவது ஸ்டாலினுக்கும் அங்க rahul Gandhi க்கும் ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கு, ஒரு நல்ல ரேப் இருக்கு. இப்ப வந்து இந்த சண்டையில வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு ஜெல்லாகாத நிலைமை, இல்ல ஏற்கனவே ஒரு நல்ல கூட்டணி அமைச்சிருக்காங்க, ஒரு பத்து வருஷமா ஒரு நல்ல அலைன்ஸ்ல இருக்காங்க. இப்ப வந்து இந்த சண்டைகள், இந்த டிவிக்கோட போறியா இல்லையான்னு பாக்கலாம் அப்படின்றது வந்து கீழ் மட்டத்துல இருக்கிறவங்களோட ஒழுங்கா எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்க இன்னும் ஒரு ஆறு மாசத்துல?
எனக்கு தெரிஞ்ச அந்த குழு ஒன்று அப்படி அமைச்சிருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி அந்த குழுவை, எப்பா சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்துருங்க, இப்போதைக்கு நமக்கு அதுக்கெல்லாம் வேலை இல்லை, நேரா நம்ம அடுத்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா எந்தெந்த தொகுதி நமக்கு தர வாய்ப்பு இருக்கோ அங்கே போய் ஒர்க் பண்ணுவோம். அதனால குழுவெல்லாம் நீங்க டிக்கெட் ஏதாவது போட்டு கிளம்பியிருந்தீங்கன்னா டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. யதார்த்த அரசியல் அதுதான். அவங்கள சில பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம், அதை வச்சு அவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம். பட் இப்போ ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் வருது அப்படின்னா அடுத்து Congress ஹைகமாண்ட் எப்படி யோசிக்கும்ன்றது தான். இப்போ நீங்க ஒரு ஆர்டிகலை கோட் பண்ணி சொல்றீங்க, நான் இன்னைக்கு ஒரு செய்தி படித்தேன். அந்த செய்திப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இந்த தேர்தலில் நம்ம வந்து dmk ஓட தான் போய் ஆகணுன்ற மைண்ட் செட்டுக்கு நேத்தே வந்து Congress தலைவர்கள் பல பேர் வந்துட்டதாகவும் அந்த ஆர்டிகல்ல குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப என்னன்னா அந்த தேர்தல் முடிவுகள் தான் தீர்மானிக்குது. இதுவே வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருந்து அதுல Congress பங்களிப்பு பெருசா இருந்ததுன்னா Congress ஒரு பெரிய மனோபாவத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு. இப்ப அங்க அந்த மாதிரி ஒரு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லும் போது அவங்களுடைய மாரலே குறைஞ்சிருக்கும். இப்ப இப்ப ராகுல் போய் கேம்பெயின் பண்றாரு, தொடர்ந்து ராகுல் பல இடங்களுக்கு போறாரு, பாரத் ஜோடோ யாத்ரா பண்ணாரு, இவ்வளவு பண்ணியும் Congress ஐ வந்து பழையபடி கொண்டு வர முடியலையே. அவங்களுக்கு அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு மொமெண்டம் கிடைச்சது இல்ல, ஒரு பெரிய நம்பர்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மாதிரி தெலுங்கானால வின் பண்ணாங்க. இப்படி சில வெற்றிகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருந்துச்சு. ஆனா அதன் பிறகு நம்ம பார்க்கும்போது பல மாநிலங்கள்ல அவங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கலன்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் அந்த தலைமையே வந்து சோர்ந்து போய் தான் இருக்கும். தலைமையே அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற தொண்டர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ வேற வழியே இல்லை. இப்போ திமுகவோடு கூட்டணி அமைச்சாலாவது குறைந்தபட்ச இடங்கள் அப்படின்றது உறுதி. நான் ட்விட்டர்ல ஒரு பதிவு கூட பார்த்தேன், ஒருத்தர் போட்டிருந்தாரு, மற்ற கட்சிகள் கொடுப்பது சீட், திமுக கொடுப்பது பதவி. இப்ப நீங்க டிவிகேவோட போனீங்கன்னா ஐம்பது சீட்டு, திமுகவோட வந்தீங்கன்னா இருபது எம்எல்ஏ. ஐம்பது சீட்டுன்னு அறுபது சீட்டு கூட வாங்கலாம்ப்பா, ஜெயிக்கணும்ல அப்படின்ற மாதிரி தான் அதை அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க Congress கேடர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் டவுனா தான் இருப்பாங்க. எலெக்ஷன் நேரத்துல வேற வழி இல்லை. நீங்க அதானே கேக்குறீங்க, அவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு கேக்குறீங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கே தயாரா இருப்பாங்க. இன்னும் எலெக்ஷன் நாலஞ்சு மாசம் இருக்கு, அதுக்குள்ள வந்து ரைட்டுப்பா பழையபடி தூக்கு திமுக கூடிய போய் நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க. அதெல்லாம் பாண்ட் ஆயிருவாங்க. ஏன்னா இந்த கூட்டணின்றது இன்னைக்கு நேற்று அமைஞ்ச கூட்டணி இல்லை, ரொம்ப நாளா டிராவல் பண்ற கூட்டணின்றதுனால இந்த ஒரு சின்ன செட்பேக்ன்றது அவங்களுக்குள்ள பெரிய விரிசலெல்லாம் ஏற்படுத்தாது. டெஃபினட்டா வந்து அவங்க வழக்கம் போல இந்தியா கூட்டணி, நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
என்னதான் கூட்டணி அமைச்சாலும் இந்த தேர்தல்னால அந்த முடிவாகிறவர்களும் கடைசியில் யார் வேணா கூட்டணி விட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்துட்டு இருக்கும். ஏற்கனவே திமுக வந்து எத்தனை தொகுதியில் Congress தருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பேசணும். லைனா மூணு எலெக்ஷனை பார்த்தா முதல்ல அறுபத்தி மூணு தந்துட்டாங்க, அதுக்கு நாற்பத்தொன்னு, இப்ப இருபத்தஞ்சு வரலும் வந்துட்டாங்க. அடுக்க இப்ப இருபத்த இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து எத்தனை சீட்டு தருவாங்க? Congress லாம் இருபது தொகுதியெல்லாம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா பயங்கரமா டென்ஷன் ஏறுவாங்க. இருபத்தஞ்சு போன எலெக்ஷனே அப்படின்ற மாதிரி இருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா ரொம்ப பலவீனமா இருந்துட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டேட்லாம் ரொம்ப வீக்கு. திமுக முடிஞ்ச அளவுக்கு உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இருபத்தஞ்சு கொடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணோமா கொஞ்சம் யோசிப்போமே அப்படின்னு திமுக வாய்ப்பு இருக்கா? இல்ல அதே இருபத்தஞ்சோ இல்ல அதிகபட்சம் முப்பதோ தர வாய்ப்பு இருக்கா? எத்தனை சீட் ஷேரிங்ல எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நம்ம அனாலிட்டிக்கலா தான் சொல்ல முடியும். ஆனா என்னன்னா திமுக தலைமை வந்து எந்த வகையிலையும் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியில போகணுன்ற மாதிரி அவங்க அப்ரோச் இருக்காது.
அவங்களுக்கு தெரியும் இந்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுன்றது ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு தேர்தல். கலைஞரால் செய்ய முடியாத சாதனையை கூட ஸ்டாலின் செஞ்சாரு அப்படிங்கிறத அவங்க வரலாறுல எழுதலாம்.
ம்.
ஸ்டாலின் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சிஎம் ஆகி இந்த ஃபைவ் இயர் டேர்ம்ல அவருக்கு வந்து தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டுக்கு வெளியில இந்தியாவில் நீங்க பல மாநிலங்கள்ல வந்து அந்த ஊர்களுக்கு அடிக்கடிக்கு போறவங்க கிட்ட கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அப்படிங்கிற இமேஜ் வந்து ரொம்ப பெருசா இருக்கு.
ம். ம்.
வெளியில இருந்து பாக்குறவங்க ஒரு ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு லீடரா வந்து ஸ்டாலின் ப்ரொஜெக்ட் ஆயிட்டாரு. அப்போ ஒரு கன்சிக்யூட்டிவ் செகண்ட் டேர்ம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ அவங்க எய்ம் பண்றாங்க. அதுக்கு எந்த சமரசத்தையும் அவங்க செய்ய தயாரா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவை தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான். அதற்கான சூழல் வந்து காலம் கனிந்து வருதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு நாலு வருஷம் கிராஸ் ஆகும் போதே மொமெண்டம் வேற மாதிரி மாறிடும், எதிர்கட்சி ஆட்சிக்கு வர மாதிரியான சூழ்நிலை உருவாயிடும். இன்னைக்கு வந்து அது அந்த அளவுக்கு வரல. இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குன்னு சொல்லும் போது அதை அவங்க கெடுத்துக்க விரும்ப மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரியும் திமுக மட்டும் இங்க ஜெயிக்கல, திமுகவோடு இருக்கிற அலையன்ஸ் பார்ட்னர் அவங்க வெற்றிக்கு முக்கியமான காரணம்.
ம். ம்.
இன்னொன்னு, அந்த கட்சி இங்க இருக்குதா இல்லையான்றதை விட அவங்க அதிமுகவோட போய் எந்த கட்சியும் சேர்ந்துடக்கூடாது, டிவிகேவோட போய் எந்த கட்சியும் சேர்ந்துடக்கூடாதுன்றது ரொம்ப கிளியரா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இங்கிருந்து அவங்க வெளியில போய் வேற கட்சிக்கு சேர்ந்து அந்த எதிரணி பலமாச்சு அப்படின்னா கண்டிப்பா அது திமுகவுக்கு பின்னடைவா மாறும்.
ம்.
அதுக்கு பரவாயில்ல, ஒன்னு ரெண்டு சீட்டை விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, எப்படி இவங்களெல்லாம் அகாமடேட் பண்ணணும்னு நிச்சயமா பார்ப்பாங்க. நீங்க சொன்னதுல ஒரு வகையில வந்து எல்லா கட்சிகளும் இந்த முறை அதிகமான இடங்கள் கேட்கறாங்க தான், அதுக்கான நெகோசியேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து ஒவ்வொருத்தர் சண்டை போடுவாங்க, டிவிகேவை காமிச்சு பயமுறுத்துவாங்க, இதெல்லாம் நடக்கும்.
ம்.
பட் அல்டிமேட்டா ஸ்டாலின் அவருடைய அப்ரோச் இருக்குல்ல, அந்த அப்ரோச் இதுக்கு முன்னாடி அவர் பண்ணதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டா அவர் வந்து ஒரு ஸ்மூத்தா இதை முடிச்சிருவார்.
ம்.
வெளியில அரசல் புரசலா இருக்கிற மாதிரி தெரியும், அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசலாம். ஏன்னா எல்லாருக்கும் நீங்க இங்க திமுகவுக்கு ஒரு தேவை இருக்கிற மாதிரி Congress உக்கும் ஒரு தேவை இருக்கும். இப்போ Congress உக்கு இன்னும் இருக்கிற ஒரு மூணு வருஷத்தை அந்த பார்லிமெண்ட்ல ரன் பண்ணணும் அப்படின்னா அங்க dmk யோட சப்போர்ட்ன்றது முக்கியம்.
ம்.
இப்போ இதுல இன்னொரு ஆங்கிள் கூட நான் ஒரு இன்டர்வியூல கேட்கும்போது ஒருத்தர் சொன்னாரு, நீங்க இப்படி சொல்றீங்க, ஒருவேளை Congress டிவிகேவோட போயிருச்சுன்னா திமுகவோட நிலைமை என்ன பார்லிமெண்ட்ல அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து வழக்கம் போல நியூட்ரலா கூட ப்ளே பண்ணிட்டு போயிடலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிரச்சனை வரும்.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல திமுகவுக்கோ இல்லை எந்த ஒரு மாநில கட்சிக்கோ ஒரு தேசிய கட்சியோட அஃபிலியேஷன் இல்லாம எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது லாஸ்ட் டைம் ஏடிஎம்கே என்ன ஆச்சோ அந்த மாதிரி ஒரு நிலைமை வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம சந்திப்பாங்க.
கஷ்டம்.
அது
ஜெயலலிதா இருந்த மாதிரியான காலகட்டம் வேற, பட் இப்போ வேற.
ம். ம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால அது ஒரு சிக்கலா இருக்கலாம். ஆனா இப்போதைக்கு என்ன Congress க்கு அப்படின்னா, ரைட்டு bihar போச்சு, அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ஸ்னு பார்க்கும்போது பாண்டிச்சேரியில வின் பண்ணணும்னு பார்ப்பாங்க, கேரளால ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க.
ம்.
இங்க நம்ம கூட்டு ஒரு ஆளுங்கட்சியினுடைய அலைன்ஸ் பார்ட்னரா இருக்கணும்ன்றத மறுபடியும் அவங்க விரும்புவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து ஆட்சியில பங்கு கொடுக்குறாரு, அவர் கூடுதலான சீட்டை கொடுப்பாரு அப்படின்னா அது எல்லாமே வந்து இன்னை வரைக்கும் நம்ம உறுதியா சொல்ல முடியாதுல்ல, நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
திமுகவோடு கூட்டணி அமைத்தால் நீங்க இருக்கிற எம்எல்ஏவாவது, நீங்க பிளஸ்ல வாங்குறீங்களோ இல்லையோ, மைனஸ்ல போகாம இருக்கிற எம்எல்ஏவாவது மறுபடியும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரம் வந்து ரொம்ப நீங்க வந்து இருபதுலாம் தர முடியாது, உங்களுக்கு பதினஞ்சு தரோம் இல்ல பத்து தரோம்னு திமுகவும் டீல் பண்ணாது.
ம். ம்.
அவங்களும் வந்து இவங்களை கண்டிப்பா ஒரு கண்ணியமான முறையில் நடத்துவாங்க. அதே நேரத்துல Congress உம் வந்து அப்படி ஏதாவது அவங்க பேசினா கூட இமீடியட்டா எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு முடிவெல்லாம் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு Congress வந்து அப்படி ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் தரக்கூடிய அளவுக்கான மாற்றங்களையோ முடிவுகளையோ எடுக்க வாய்ப்பில்லை.
ம்.
எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி அவங்க இந்த அலையன்ஸோட டிராவல் பண்ணுவாங்க.
ம்.
விஜய் வந்து வரப்போற எலெக்ஷன்ல வாங்க போற பர்சன்டேஜ் தான் வந்து முடிவு பண்ணும். இதுக்கப்புறம் Congress என்ன முடிவு எடுக்க போகுது, இல்ல டிவிகேயோட ஃபியூச்சர், இது எல்லாத்துக்குமே அது இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா வராங்களா, உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வருது, எல்லாமே ரைட்டு. பட் அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆனாதான் அரசியல்வாதிகள் வந்து முடிவு பண்ணுவாங்க.
ம்.
வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வேணா இப்படி அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணலாம், இப்படின்னு பேசலாம்.
ஸோ ம்.
பட் அரசியல்ல அங்க களத்துக்கு போய் நிக்கிறவங்க பிராக்டிக்கலா இருக்கிற பிரச்சனை, இப்ப நம்ம இந்த பூத் கமிட்டி பிரச்சனையே சொன்னோம் இல்லையா, இப்ப Congress ஆல எல்லா இடங்களையும் பூத் பூத் கமிட்டியில ஆள் போட முடியல.
ம்.
நான் ரெண்டு கட்சிகளால தான் போட முடியும், ஒண்ணு திமுக இல்லைன்னா அதிமுக.
ம்.
அப்போ ஒரு வகையில இவங்களை தூக்கி சுமந்து திமுக ஜெயிச்சு கொடுக்குது இல்ல.
ம்.
நீங்க கூட்டணி வைக்கிறீங்கன்ற ஒரே காரணத்துக்காக பல இடங்களில் திமுக அவங்களுடைய ரத்தமும் சதையுமா வேலை செஞ்சு உங்க வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்த உதறி தள்ளிட்டு இன்னொரு இடத்துக்கு போய் அது ரிஸ்க். ஒரு கம்ஃபர்டபுளான ஜாப்ல இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கீங்க, இங்க இருந்தா இவ்வளவு சம்பளம் சம்பளமாவது வருது அப்படின்னும் போது நீங்க அங்க போனீங்கன்னா அந்த கவுண்டமணி காமெடி மாதிரி கப்பல்ல வேலை இருக்குன்னு சொல்லி அது மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல கடைசியில.
ம். கப்பல்ல. ம்.
ஸோ அப்படிதான் ஒரு பார்ட்டி யோசிக்கும் நான்.
ஸோ தாவேக்காங்கிறது அந்த கப்பல்ல வேலை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கலாமாண்ணா?
கண்டிப்பா.
சரி, ஓகேண்ணா. இப்போ ஸ்ட்ரைக் ரேட்டும் கம்மியிட்டே வருது. rahul Gandhi யோட தலைமைத்துவத்துக்கும் ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே வருது. ஒரு நல்ல சகோதரத்துவம் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கு. tamil nadu மக்கள் வந்து, அதாவது bihar election வந்து அந்த மைண்ட் செட் வந்து tamil nadu மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. Congress என்னப்பா இப்படி தோத்துக்கிட்டே இருக்குன்னு. tamil nadu ல அந்த ரிசல்ட் எல்லாம் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்ல, ராகுலோட இமேஜ்ன்றது tamil nadu ல வேற. எப்பவுமே tamil nadu ல வந்து அவர் ஹீரோ.
ம். ம்.
நார்த் இந்தியால எப்படியோ இல்ல மற்ற இடங்கள்ல அவங்க தோக்குற இடங்கள்லாம் எப்படியோ தெரியாது. இன்னைக்கு tamil nadu மக்கள் வந்து ஒரு அளவு கடந்த அன்பை வந்து rahul Gandhi மேல வச்சிருக்காங்க, அதுல டவுட்டே கிடையாது. எந்த அளவுக்கு இங்க மோடியோட லீடர்ஷிப்பை அக்செப்ட் பண்ணலையோ, மற்ற மாநிலங்கள்ல பெருசா அக்செப்ட் பண்ணாலும், ஏ ஈவன் இந்தியாவே ஏற்றுக்கொண்டாலும் tamil nadu பெரிய அளவுக்கு ஏத்துக்கலையோ.
ம்.
நீங்க இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு பொது இடங்கள்ல நம்ம சில ஈவெண்ட் எல்லாம் பண்ணும்போது கூட ஒரு பெரிய கேதரிங் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து ராகுலோட போட்டோவையோ இல்ல பிரதமர் மோடியோட போட்டோவையோ வைக்கும் போது அதுக்கு வர ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, ராகுலை எப்படி அவங்க பாக்குறாங்க அப்படின்றதையும் பிரதமர் மோடியை எப்படி பாக்குறாங்க அப்படின்றதுலையும் இன்னும் பெரிய மாற்றமே இல்லை.
ம். ம்.
அதாவது ராகுலை ஹீரோவாகவும் பிரதமர் மோடியை வந்து என்னப்பா ஒரு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இன்னைக்கும் இருக்கு.
ம்.
அதனால இந்த ஸ்டேட் இல்லை, இன்னும் ரெண்டு ஸ்டேட்ல Congress வந்து தோற்றாலும் கூட tamil nadu டில் அவருடைய ஆளுமை அப்படின்றது கேள்விக்குள்ளாக்கப்படாது பெருமளவுக்கு.
ம். ம்.
அதே நேரத்துல அகில இந்திய அளவுல பொதுமக்கள் கிட்ட அந்த எண்ணம் வருதோ இல்லையோ, தலைவர்களிடமும் மாநில கட்சிகளிடமும் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன எலெக்ஷன்லயே நீங்க பாத்தீங்கன்னா rahul Gandhi யை இந்தியா கூட்டணி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரப்போஸ் பண்ணல, திமுக ஏத்துக்குச்சு, பட் இந்தியா கூட்டணி ஏத்துக்கல.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது மற்ற கட்சிகள் அந்த கேள்வி எழுப்புவாங்க. இது இந்த மீதம் இருக்கிற மூணு வருஷத்துக்குள்ள அவங்க வந்து அதை சரி பண்ணி இன்னும் வெற்றிகள் மற்ற மாநிலங்களை பெறலைன்னா இருபத்தி ஒன்பதுல அகைன் அந்த பிரச்சனை வரும். Congress உக்கே கூட அந்த கேள்வி வரலாம்.
ம்.
அன்னைக்கு அவர் தலைவராக உட்கார வச்சிருக்காங்க, இவர் எதிர்கட்சி தலைவராக மட்டும்தான் இருக்காரு.
ம்.
ஆஹ் ஒருவேளை இந்த சூழ்நிலை அப்படியே தொடர்ந்தது அப்படின்னா Congress ஏ கூட ஏன் நம்ம மறுபடியும் ராகுலை முன்னிறுத்தணும், வேற ஏதாவது சாய்ஸ் இருக்கா, கட்சியில வேற யாராவது சீனியர்ஸ் இருக்காங்களா, இல்ல பிரியங்கா காந்தி அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா, இல்ல கூட்டணி கட்சிகள்ல இருந்து யாரையா முன்னிறுத்தலாமான்ற அளவுக்கு கூட போகக்கூடிய சூழல் உருவாகும்.
ம். ம்.
ஏன்னா அல்டிமேட்டா அரசியல் அப்படின்றது வெற்றிகளை மையப்படுத்தி தான் முடிவுகள் எடுக்கப்படுது. அப்போ கண்டிப்பா அந்த சிக்கல் அப்படிங்கிறது இருக்கும். பட் tamil nadu ல அந்த ப்ராப்ளம் எதுவும் இருக்காதுன்னு நான் பாக்குறேன்.
Congress ரொம்ப இந்திய அளவுல பலவீனமா இருக்கு. திமுக கூட்டணி கட்சிகள் வந்து Congress க்கு ஒருவேளை அதிகமான தொகுதிகள் ஒதுக்குனா ஏங்க அவங்களுக்கு அவ்வளவு ஒதுக்குறீங்க? ஏற்கனவே அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து மற்ற மாநிலத்துல கம்மியா இருக்கு, நீங்க தான் Congress வேற தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு கொடுக்கறத எங்களுக்கு, அதாவது விசிக ஏற்கனவே டபுள் டிஜிட்ல கேட்டுட்டு இருக்காங்க, இல்ல மத்த கூட்டணி கட்சிகள் ஆஹ் கமலஹாசன் வேற புதுசா வந்திருக்காரு, ராமதாஸ் அணி வேற வரதா சொல்றாங்க, இல்ல தேமுதிக வரதா சொல்றாங்க, Congress க்கு கொடுக்கறது எங்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு ஆஹ் Congress ஐ கை காட்டி இவங்க அந்த தொகுதிகளை வாங்க வாய்ப்பு இருக்கா?
சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸ்ல ரெண்டு பேர் ஒர்க் பண்றாங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதுல ஒருத்தர் போயிட்டு நீங்க என்னங்க அவருக்கு அவ்வளோ இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்கீங்க, இது நியாயமா பாருங்க, இங்க இன்னும் நாலு பேருக்கு சம்பளமே கம்மியா இருக்கு, அவங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட ஒரு மேனேஜர் கிட்டயோ எங்கேயோ போய் கேட்டா என்ன சொல்லுவாங்க?
ம். ஆ.
பா உனக்கு என்ன வேணும், உன் சம்பளம் கம்மியா இருக்கா, நீ கேளு நான் தரேன்.
ஆ. ம்.
அவனுக்கு அதிகமா இருக்கு, அவனுக்கே இவ்வளவு கொடுத்தீங்க, இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம கேட்க முடியாது ஒரு ஆஃபீஸ்லயே.
ஆம்.
அப்படி இருக்கும்போது ஒரு கூட்டணின்னு வரும்போது என் கட்சிக்கு எத்தனை இடங்கள் வேணும்னு நான் கேட்கலாம், அவங்களுக்கு ஏன் இவ்வளவு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க முடியாது.
ம். ம்.
அது வந்து அப்படி லாஜிக்கலாவும் இருக்காது.
ம்.
அது அவங்க கவலையும் பிரச்சனையும் கிடையாது. அது திமுகவோட பிரச்சனை.
ம்.
விசிகாவுக்கு பத்து தொகுதியில இருந்து இப்போ விசிகாவுக்கு வந்து அவங்க ஒரு இருபத்தஞ்சு தொகுதி கேட்கறாங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கொடுங்கன்னு கேட்பாங்களே தவிர நீங்க ஏன் அங்க கொடுத்தீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கவும் முடியாது.
ம்.
அது பொருத்தமானதாகவும் இருக்காது. அதனால அதெல்லாம் பிரச்சனையா வராதுன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
திமுக தான். திமுக அதை எப்படி ஹேண்டில், திமுகவுக்கு தெரியும். திமுகவுக்கு வந்து இப்ப இருக்கிற கட்சிகள்ல யாரு ரொம்ப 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 முக்கியம், அவங்களை எப்படி டீல் பண்ணணும், யார் அதுக்கு அடுத்து ஒரு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
பத்து கட்சிகளுக்கும் அவங்களுக்கு வந்து வேணும் தான். ஆனா அதுல யாரை ஃபர்ஸ்ட் டீல் பண்ணணும், யாரை வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணலாம், யாரை கொஞ்சம் வந்து முன்ன பின்ன பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், விட்டு பிடிக்கலான்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம். ம்.
அதனால யாருக்கு என்ன மருந்து கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். அதை கொடுத்து கூட்டணி அமைப்பாங்க.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த சீட் ஷேரிங்லாம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இல்லை அந்த தொண்டர்களோ இல்லை Congress Congress க்கு எத்தனை சீட்டை வந்து திமுக ஒதுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க வந்து Congress எப்படி நினைக்கிறீங்க? இல்லை Congress க்கு எத்தனை சீட்டு கொடுப்பீங்க? tamil nadu மக்கள் வந்து Congress அங்கீகரிப்பாங்களா? ஏன்னா மற்ற மாநிலத்தெல்லாம் தோத்துட்டு இருக்காங்க, tamil nadu ல இருந்து எத்தனை எம்எல்ஏ Congress வருவாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.